ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
ஒவ்வொரு முறையும் அதிமுக இங்க ஜெயிக்கும் போது உங்க மனசுல ஏதோ ஒரு மாற்றம் கொண்டு வருவாங்க, ஜெயிச்ச உடனே இந்த பக்கம் வருவாங்க, ஜெயிச்ச உடனே எங்களுக்கு ஏதோ நல்லது செய்வாங்க நான் நினைக்கிறாங்க. ஆனா 15 வருஷமா கேட்கல, கடந்த 5 வருஷமா நான் கேட்கிறேன். நீங்க 2011ல ஜெயக்குமார் அவர்களுக்கு ஓட்டு போட்டு அவங்களை ஜெயிக்க வச்சீங்க. அதுக்கப்புறம் ஒரே முறையாவது இந்த பக்கம் வந்தாரா? ஜெயிக்க வச்சுட்டு போயிட்டாரு. அம்மா என்ன பண்ணாங்க, உடனே அவருக்கு சபாநாயகர் பதவி கொடுத்தாரு. 2 வருஷத்துக்கு அப்புறம் சபாநாயகர் பதவியிலிருந்து தூக்குனாங்க. ஜெயிக்க வச்சது நீங்க, பதவியிலிருந்து தூக்குனது அவங்க. உங்ககிட்ட கேள்வியும் வரல, எதுக்கு தூக்குனாங்க அதுக்கான ஒரு எந்த ஒரு விவரமும் உங்களுக்கு கொடுக்கல. ஏன் தூக்குனா கிடையாது. தெரியுமா உங்களுக்கு எதுக்கு தூக்குனாங்க? தெரியாது. ஏன்னா யாருக்குமே சொல்லல. ஒரு தவறு பண்ணிருப்பாங்க, அதுக்காக ஒரு பதவியில இருந்து தூக்க முடியும். நம்ம எல்லா இடத்துலயும் பார்க்கும்போது ஒரு தவறு பண்ணா அதுக்காக ஒரு பதவியில இருந்து அந்த பதவியில இருந்து தூக்குவாங்க. இல்ல ஒரு தவறு நடக்கும் போது அந்த அந்த தவறுக்காக ஒரு தண்டனை இருக்கும். ஒரு தவறு பண்ணாரு, அதுக்காக பதவியில இருந்து தூக்குனீங்க. அப்படி தவறு பண்ண ஜெயக்குமார் அவர்களுக்கு ஏன் மறுபடியும் நீங்க ஒரு சீட் கொடுத்திருக்கீங்க? அப்ப அவர் பண்ண தவறு தீர்த்துட்டாரா? இல்ல தவறு பண்ண அம்மையார் என்ன சொல்லிருப்பாங்க, நீ என்ன தவறு பண்ணி அதுல எனக்கு கமிஷன் வரல, இந்த தடவை மறுபடியும் உனக்கு ஒரு வாய்ப்பு தர, இந்த தடவை நீ கமிஷன் எனக்கு நேரம் வரணும், அதுக்காக மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்களா? மக்கள் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் கடந்த 5 வருஷத்துல அதிமுக தமிழ்நாடு முழுவதும் எங்கேயுமே மக்கள் நேர்ல அம்மையார் ஜெயலலிதா சந்திச்சதே கிடையாது. நல்லதுக்கு கெட்டதுக்கு எதுக்குமே வந்ததே கிடையாது. ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹிட்லர் ஆட்சி சொல்றோம், அந்த ஹிட்லர் ஆட்சி மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. போன டிசம்பர் மாதத்துல இவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு தமிழ்நாட்டுல இருந்தும் இந்த பகுதியில பக்கத்துல ஆர்கே நகர், சைதாப்பேட்டை ஒவ்வொரு இடத்துலயும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் கூட சந்திச்சுக்கிறதுக்காக வரல. அவங்களுக்கு தொகுதி தானே பக்கத்துல ஆர்கேபுரம், ஆர்கே நகர், அங்க வந்தாங்களா? அங்க கூட வரல. வரும்போது என்ன பண்ணாங்க, 10 நிமிஷம் தான் வண்டியில இருந்து கூட இறங்கல. இறங்கி வாக்காளர் பேரு மக்களை மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. வண்டியில உட்கார்ந்துட்டு மக்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன கேட்கறதுக்கு அவங்களுக்கு நேரம் கிடையாது. ஏன்னா சர்வாதிகாரி ஆட்சியில என்ன நினைக்கிறாங்க, நான் சொல்றதா சரி, நான் செஞ்சதா சரி, மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டாங்க, நான் என்ன பண்ணாலும் நீங்க தாங்கிதான் ஆகணும். உங்களுக்கு என்ன, அவங்க என்ன நினைக்கிறாங்க, பணம் கொடுத்து ஓட்டு போட்டீங்கல்ல, பணம் கொடுத்தோம் கை நீட்டி வாங்குனீங்கல்ல, அப்புறம் நான் என்ன சொல்றேன் அது கேளுங்க, நீங்க நான் அடிமைகளா? அவங்க கட்சியில பார்க்கும்போது எம்எல்ஏ இருந்து மந்திரியில இருந்து ஒவ்வொரு பார்ட்டி கடை அடிமை மாதிரி காலடியில கடந்திருக்காங்க. ஓட் போட்ட மக்கள் நீங்க அப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறாங்களா? அதுக்கு நீங்க அனுமதிக்கலாமா?
இந்த முறை 2016 தேர்தலில் அவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டணும். போதும், உங்களுடைய அராஜகம் போதும், இதுக்கப்புறம் நாங்க போறதுக்கு மாட்டோம். மான மரியாதையோட நாங்க வாழணும்னு ஆசைப்படுறோம். பணத்துக்காக நாங்க ஓட்டு போட மாட்டோம். ஏன்னா தினமும் நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க. தேர்தல் ஆணையம் எங்க போனாலும் 5 கோடி ரூபாய், 10 கோடி ரூபாய், 12 கோடி ரூபாய் ஆம்புலன்ஸ்ல எல்லாம் கடத்திட்டு போறாங்க. யார் யாரோ வீட்டுல வச்சிருக்கிறாங்க. தினமும் படிச்சிட்டு இருக்கோம். நான் கேட்கிறேன், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க, 2014 தேர்தல் அறிக்கையில நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் வந்து எல்லாம் பண்ணி கொடுத்துட்டேன் மக்களுக்கு. நான் கேட்கிறேன், பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் ஏன் தோல்வி பயம் உங்க மனசுல இருக்கு? தோல்வி பயம் இருக்கிறதுனால தான் மக்களுக்கு பணம் கொடுக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. மக்களுக்கு பணம் கொடுத்தா வேலைக்கு வாங்கிடலாம்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அப்படி இப்ப கிடையாது. பணத்துக்கு ஓட்டு போடுவீங்களா? பணத்துக்காக வேலைக்கு போவீங்களா? எப்படி? பணத்துக்காக நாங்க கண்டிப்பா நம்மளுடைய தன்மானம் விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இல்ல. தமிழ்நாட்டுல மக்கள் தெளிவாக இருக்காங்க. இந்த முறை 2016 அம்மையார் ஜெயலலிதா அவர்களை அவங்க ரெஸ்ட் எடுக்கணும், உடம்பு சரியில்லை, அதுக்காக கண்டிப்பாக அவங்களை பெர்மனண்டா கொடநாடுக்கு அனுப்பி, அம்மையார் அவர்களே நீங்க அங்கேயே உட்கார்ந்துக்குங்க, நீங்க திரும்பி வரவே வேண்டாம்.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.